மாமா, நானும் ஒரு ஒரு வாட்டியும் செய்கிறேன் தக்காளி சாதம். ஒரு ஒரு வாட்டி உப்பு அதிகமாக போயிடுது, இல்லாட்டி கம்மியாக போயிடுது. கரெக்டாக எப்படி மாமா போடுறது?
அதுக்கு வந்து சூப்பரான ஒரு ஐடியா இருக்குங்க. என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி வச்சு வீட்டுல எல்லாம் தம் பண்றீங்களா, தக்காளி சாதம், குஷ்கா, ஒயிட் புலாவெல்லாம் பண்றீங்களா, இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னா நாற்பது கிராம் கல் உப்பு கரெக்டா இருக்கும். நீங்க நாற்பது கிராம் கல் உப்பு எடை வச்சு போடுங்க ஒரு கிலோ அரிசிக்கு. அதே நீங்க அரை கிலோ பண்றீங்கன்னா இருபது கிராம் குறைச்சிங்க, நானூத்தி ஐம்பது பண்ணா பதினெட்டு கிராம். இந்த மாதிரி நீங்க கணக்கு பண்ணிட்டீங்கன்னா எத்தனை கிராம் உப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நீங்க இதுக்கு மேல மிஸ்டேக்ஸ் இல்லாம குக் பண்ண முடியும். உப்பு செக் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்னு. பர்ஃபெக்டா இருக்கு. இந்த பதினெட்டு கிராம் உப்பு போதுமானதா இருக்கும். தேவைப்பட்டா நீங்க உப்பு ஜாஸ்தி சாப்பிட்றது இருந்தா எக்ஸஸா ஒரு கிராம் சேர்த்தா போதும், அதுக்கு மேல சேர்த்துறாதீங்க, ஜாஸ்தியா போயிடும். சுட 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 தக்காளி சாதம், உப்பெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டா இருங்க, அட்டகாசமா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.